அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு சிம்பிளான ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு சுரக்காய் கூட்டு தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். இது ஒன்று போதுங்க, சூடான சாதத்தோடு நீங்கள் போட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Mumtaz Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சுரக்காய் எடுத்துருக்கேங்க. இதில் நான் ஃபுல்லாக செய்ய போகிறதில்ல, பாதி மட்டும்தான் இதில் வந்து செய்ய போகிறேன். ரெண்டாக கட் பண்ணி தோலை எல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த சுரக்காயெல்லாம் நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு டைமாவது நம்ம வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. இதில் நீர் சத்து வந்து நமக்கு அதிகமாகவே இருக்குது. இந்த சுகர் உள்ளவங்களுக்குலாம் இதை அடிக்கடி நம்ம வந்து உணவில் கொடுக்கணும். பாருங்கள், தோலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறேன். அதில் இருக்க விதை எல்லாத்தையும் அப்படியே தாங்க போட போகிறேன் நான். எல்லாமே பிஞ்சு விதையாக தான் இருக்குது, நம்ம அப்படியே சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு ரசம் வச்சுட்டாலே ஒரு பருப்பு ரசம் அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்குங்க இந்த கூட்டுக்கும் இந்த ரசத்துக்கும். பாருங்கள், இது எல்லாமே அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஸ்டவ்வில் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஸ்பூன் நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்து அந்த குக்கரில் போட்டு லைட்டாக நான் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வறுத்துட்டு செய்யும்போது இது வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக மலர்ந்து வந்து வரும். உங்களுக்கு ரொம்பவும் குழையாது இந்த பாசிப்பருப்பு. இது அப்படியே ஒரு பவுலில் கொட்டி கழுவி க்ளீன் பண்ணி அப்படியே எடுத்து வச்சிடுறேங்க. அந்த குக்கரையை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் நான் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு, ஒரு பத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு அஞ்சு பூண்டு பல் இருக்கும் தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி போட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த பாசிப்பருப்பை நான் வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துடலாம். ஒரு தக்காளி பழமான தக்காளியை சேர்த்துறேன். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நம்ம நல்ல ஒரு சூப்பராக இருக்குங்க நம்ம பாசிப்பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது இந்த சொரக்காயை. பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சொரக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் குழம்பு தூள் நான் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துற போகிறேன். இப்போ சொரக்காலே நமக்கு வந்து தண்ணி நிறைய விடுங்க. அதனால் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அது வெந்து வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். நான் விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துகிட்டு போகிறேன். நமக்கு அந்த பருப்பு வேகிற நேரம் மட்டும்தாங்க. எல்லாத்தையும் ஏர் ரிலீஸ் பண்ணிவிட்டு பார்க்குறோம். ரெண்டு விசில் விட்டு தான் பார்த்துருக்கேன் நான். பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்திருக்கு. செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இதை நீங்கள் வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணும். நம்ம வந்து இந்த உடம்புக்கு அவ்வளோ தூரம் நல்லதுங்க. கண் எரிச்சல்லாம் இது வந்து சரி பண்ணும். பாருங்கள், இந்த சமயத்தில் ஃபைனலாக ஒரு அரை கப்பு தேங்காய், துருவிய தேங்காய் வந்து சேர்த்து திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேன். நம்ம தேங்காய் போடும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். சூடான சாதத்தோடு நீங்கள் இது போட்டு அப்படியே சூடாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரசத்தோடு இது தொட்டுக்கிட்டு கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு ஹெல்த்தான சுரக்காய் கூட்டு தான் இன்றைக்கி வந்து நான் செஞ்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.